திருக்குறள் பிளேலிஸ்ட்ல இன்னைக்கு நாம ஒழுக்கமுடைமையில இருந்து 9வது குறள் தாங்க பார்க்க போறோம். அது என்ன குறள்னு பாத்திரலாமா? ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இந்த குறளுடைய பொருள் என்னன்னா, நல்ல ஒழுக்கம் உடையவர்கள் தவறியும் தன்னோட வாயால தீமை தரக்கூடிய சொற்களை சொல்ல மாட்டாங்க. அப்படி தீமை தரக்கூடிய சொற்களை சொன்னாங்கன்னா அவங்க ஒழுக்கம் உடையவர்களாக இருக்கவே தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறளுடைய சொற்பொருள் பார்த்தரலாம். ஒல்லாவே அப்படின்னா இயலாவேன்னு அர்த்தம். இயலாதது பொருந்தாதது அப்படின்னு சொல்லலாம். தீய அப்படிங்கிறதுக்கு தீயனவற்றை கெட்டது அப்படின்னு சொல்லலாம். வழுக்கியும் அப்படின்னா தவறியும் மறந்தும். அடுத்து வாயார் சொலல், இத வாயினால் சொல்லுதல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சொலல் அப்படிங்கிறதுடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா தொழில் பெயர். இதை TNPSC எக்ஸாம்ல எப்படி கேட்பாங்கன்னா, இந்த திருக்குறள் கொடுத்து சொலல் வந்து அடிக்கோடிட்டு சொலலுடைய இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இதோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா தொழில் பெயர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. திருக்குறள் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட ஃபாலோ பண்ணிக்கோங்க.